வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழ் நண்பர்களே. இது சார்ஜ் எமர்ஜென்சி லேம்ப்பு தான். அது எல்இடியில் சார்ஜ் ஏறிக்கும். கரண்ட் ஆஃப் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எரியும். கரண்ட் வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ண வரைக்கும் அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நார்மல் மாதிரி எப்போ நிறுத்தி வைப்போமே அது மாதிரி. சுவிட்ச் ஆனில் இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிக்கும். கரண்ட்டு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பவரில் கொஞ்சம் பிரைட்டாக எரியும். அது எதனால பிரைட்டு, எதனால கொஞ்சம் லோ எரியுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது பல்பு கழண்டு கீழே விழுந்ததில் ஒரு ஸ்பேர் என்னாச்சுன்னா அதில் வந்து லூஸ் கண்டக்டாக ஏற்கனவே இருந்திருக்குது. இதை இதுதான் விழுந்துருச்சு. ஸோ அதை நாம் இப்போ சால்டிங் வச்சா எரியுமா அப்படின்னு ஒரு சும்மாவே வச்சு ஒரு சோதனை பார்த்துக்கலாம். கீழே அந்த ப்ளூ கலரில் பெருசாக இருந்தது தான் பேட்ரி. இப்போ நம்ம சால்டிங் விற்கிறதுக்கு இந்த கேப் வந்து அது அந்த போர்டில் சால்டு பண்ணணும். அப்போ இந்த சால்டிங் எடுத்தால் தான் நம்ம உள் சைடில் வைக்க முடியுங்கிறனால அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம். கண்டிப்பாக எரியுதுங்க. இப்போ பாருங்கள், உள் ரவுண்டு தான் எரியுது பல்பு. ஃபுல்லாக எல்லா பல்பும் எரியலை. அப்போது அதனால தான் இது டிம்மாக எரியுது. பவர் வந்ததும் வெளி ரவுண்டு எரியும். அப்போது பிரைட்டாக எரியுதுங்க. இதுதான் காரணம். இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம அந்த ஒயர் சால்டிங் எடுத்து விட்டுறோம். இப்போது அந்த ரெசிஸ்டரை வச்சு நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ அந்த பக்கம் சா ரெசிஸ்டர் வச்சு கையில் பிடிச்சிட்டு இந்த சைடு சால்டிங் வைக்கிறோம். பொறுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து கூட வச்சுக்கோங்க, தவறு ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த ஒயரை நம்ம எப்பவும் போல் பொருத்த வேண்டிய இடத்துல வச்சுட்டு கரெக்டாக இருந்த மாதிரி ஒயரை சால்டிங் பண்ணிடலாம். எந்த ஒன்றையும் நாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அது ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ அழ அட்டகாசமாக எரியறது நீங்களே பார்க்குறீங்க. இப்போ சார்ஜ் இருக்கும்போது பல்பை பின்னாடி சைடில் ரெண்டையும் நம்ம நம்ம கையில் டச் பண்ணாலே அந்த பேட்ரி பவர் வந்து எர்த்து கிடச்சி எரிய ஆரம்பிச்சிடும்.
நம்ம ஒன்றும் பயப்படணுங்கிறதில்ல, அது டிசி வோல்ட்டு தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குட் கமெண்ட் பண்ணுங்கள்.